நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் மிக முக்கியமான பதிவை பற்றி பேசலாம் என்று நினைக்கின்றேன். நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களில் கடுமையாக வைரலாக பேசப்படும் விடயம்தான் hijab. அதாவது இந்தியாவைச் சேர்ந்த புதுச்சேரி பட்டமளிப்பு விழாவில் ஹிஜாப்பை கலட்டி விட்டுத்தான் பட்டத்தை வழங்க வேண்டும் என்றதால் ஹிஜாப்பை அணிந்த முஸ்லிம் பெண் செய்த காரியம் ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் கண்கலங்க வைத்துள்ளது. அந்த பெண்மணி செய்த காரியம் ஹிஜாப்பை கலட்டி விட்டுத்தான் பதக்கத்தை வாங்க வேண்டும் என்றால் அந்த பதக்கம் எனக்கு தேவையில்லை என்று பட்டத்தை தூக்கியெறிந்த கேரளத்து பெண் ரஃபிஹா. மாஷா அல்லாஹ், இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ முஸ்லிம் பெண்கள் கேவலமான ஆடை அணிந்து islam மார்க்கத்தையே இழிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் இஸ்லாமிய பெண்கள் அணியும் இந்த hijab அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக அணிகின்றார்கள். அந்த ஆடையால் அவர்கள் அடிமைப்படுத்தப்படுகின்றார்கள் என ஒன்றுக்கும் உதவாத பல கருத்துக்களை மக்கள் உள்ளத்தில் திணிக்கின்றார்கள். hijab அணிவது ஒரு பெண்ணின் பாதுகாப்பிற்காகத்தான். ஹிஜாப்பை அணிவதால் அவளின் அறிவோ திறமையோ எங்கும் மறைக்கப்படவில்லை. ஒலிம்பிக்கில் அமெரிக்காவுக்காக போட்டியிடும் போது hijab அணிந்த முதல் பெண்மணி என்ற பெருமையை பெற்றவர் இப்தி ஹாஜ். ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் பெண் முஸ்லிம் அமெரிக்க தடகள வீராங்கனை ஆவார். பதக்க போட்டியில் இத்தாலியை நான்காயிரத்தி ஐநூற்றி முப்பது என்ற கணக்கில் தோற்கடித்ததன் மூலமே சேப்ரே அணியின் வெண்கலப் பதக்கம் பெற்றார். எனவேதான் அன்பார்ந்த உறவுகளே, இந்த பெண்மணி போன்று நாமும் islam கற்றுத்தந்த வழிமுறையில் ஆடை அணிந்து எம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல இறைவன் இந்த பெண்மணிக்கு உயர்ந்த கண்ணியத்தையும் அவருடைய வாழ்க்கையை சிறப்புற்று செய்ய எல்லாம் வல்ல இறைவனிடம் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நல்ல விடயங்களை தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.